நம்முடைய இணைப்பில் மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷ்யாம் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். ஷாம், இந்த செந்தில் பாலாஜியினுடைய நிபந்தனை ஜாமீன் விவகாரத்தில் எப்படி நீங்க பாக்குறீங்க? முதல்ல இது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விவகாரமாக பார்க்கப்படுது?
நீதிமன்றம் சமீபத்தில் வழங்கிய தீர்ப்புகளின் அடிப்படையிலே கண்டிப்பாக பிணை கிடைத்துவிடும் என்று நான் பலமுறை பதிவு செய்திருக்கிறேன். இது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்றால், மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு, முழுமையான தீர்ப்பு கிடைக்க வேண்டும் கையில். ஆனால் தீர்ப்பின் உள்ளே சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் அவை வந்து எல்லா வழக்குகளுக்கும் பொருந்தும். அந்த வகையில் ஒரு ஆபத்து இருக்கிறது. என்ன ஆபத்து என்றால், பிஎம்எல்ஏ சட்டம் கொண்டு வரப்பட்டது சர்வதேச ஆயுத கடத்தல்காரர்களை பிடிப்பதற்கு, அவர்களை தண்டிப்பதற்கு, சர்வதேச போதை மருந்து கடத்தல்காரர்களை பிடிப்பதற்கு, அவர்களை தண்டிப்பதற்கு. ஆனால் இப்படியான தீர்ப்புகள், எதிர்மறை தீர்ப்புகள் வரும்போது என்ன பிரச்சனை வரும் என்றால், அதில் இருக்கிற நுணுக்கமான விஷயங்களை நிறைய குற்றவாளிகள் பயன்படுத்திக் கொள்வார்கள். ஒரு சட்டத்தை அரசியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்யும் போது அதனால் ஏற்படுகிற கெடு விளைவுகள் அதிகம். செந்தில் பாலாஜி வழக்கு நீங்கள் சொன்னது போல கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பழமையானது. பழைய ஆட்சியிலே வந்து அவர் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தபோது ஜாப்ஸ் கேப், அது குறித்த வழக்குகள், குற்றப்பத்திரிகை, ஒரு மாநில புலனாய்வு பிரிவு போட்ட வழக்கு, இது எல்லாம் தனி கதை. இதுல வந்து பிஎம்எல்ஏவை எப்போது கொண்டு வந்து பூத்துகிறார்கள் என்றால், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு நாட்களுக்கு முன்பு. எப்படி பூத்துகிறார்கள்? நீங்கள் அப்போது வாங்கிய லஞ்ச பணத்தை வைத்து சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டீர்கள். அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷத்துக்கு முன்னால் வாங்கிய லஞ்ச பணம், அது குறித்த நியாயமான வழக்கு, டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசெட், இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழே இதை கொண்டு வரும்போது அந்த மூன்று கூறுகள் மிக முக்கியமானது. பிளேஸ்மெண்ட், லேயரிங், இன்டகிரேஷன். மூணு கூறும் வந்து இதுல சாட்டிஸ்ஃபை ஆகாது. என்ன காரணம்னா, ஷெடியூல்டு அஃபென்ஸா மாறாது. ஒவ்வொரு சட்டத்துக்கும் ஒரு ஷெடியூல்டு அஃபென்ஸ் இருக்கு. உதாரணமா செக் ரிட்டர்ன் ஆக்ட், செக் கொடுக்குறீங்க, திரும்பி வந்துருச்சு, பணம் இல்லை. அப்போ செக் ரிட்டர்ன் ஆக்ட் கீழே வேற ஏதாவது மோசடி குற்றச்சாட்டை கொண்டு வர முடியுமா அப்படின்னா, அப்ப எப்படி அதை திசை திருப்பணும்னா, செக்கே மோசடி நோக்கத்தோடு கொடுக்கப்பட்டது, எனவே இது மோசடி குற்றச்சாட்டு கீழேயும் வரும், அப்படி திசை திருப்பணும். கடைசியில செக் ரிட்டர்ன் ஆக்ட் நிறுத்து போயிடும். செக் ரிட்டர்ன் ஆக்ட்ல செக் ரிட்டர்ன் மட்டும் எடுத்துக்கிடணும், பிஎம்எல் ஆக்ட்ல சட்டவிரோத பண பரிமாற்ற தடை மட்டும் எடுத்துக்கிடணும். ஆனால் இங்கு என்ன பிரச்சனை என்றால், இந்தியா முழுவதும் பல்வேறு வழக்குகள், நமக்கே தெரிந்த வழக்குகள் தான், சிசோடியா முதல் கவிதா வரை, செந்தில் பாலாஜி முதல் பலர் வரை எல்லாமே வந்து அரசியல் நோக்கத்தோடு சட்டத்தை பயன்படுத்தி ஏற்கனவே ஏதாவது ஒரு வகையிலே வந்து அரசியலையும் சேர்த்து பார்க்கிறார்கள். மும்பை மும்பையில என்ன நடந்தது? மகாராஷ்டிரா மாநிலத்தில் கூட்டணிகளை உடைப்பதற்கு பிஎம்எல்ஏ பயன்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு வந்து இப்போது இருக்கிற முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இவர்கள் மீது இருந்த அந்த பிஎம்எல்ஏ வழக்குகள் வாபஸ் பெறப்பட்டது. இப்படி எல்லாம் செய்யும் போது இந்த சட்டம் கருப்பு சட்டமாக மாறுகிறது, ஒரு கொடுங்கோன்மை சட்டமாக மாறுகிறது, அடக்குமுறை சட்டமாக மாறுகிறது. அது போக இரண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று, ரைட் டு ஸ்பீடி ட்ரையல், துரித விசாரணைக்கு தனி மனிதனுக்கு இருக்கிற உரிமை. இரண்டாவது, ரைட் டு பர்சனல் லிபர்டி.
தனி மனித சுதந்திரத்துக்கு எல்லோருக்கும் இருக்கிற அடிப்படை உரிமை. இந்த ரெண்டு விஷயங்களும் இதுல மீறப்பட்டு விடும். காரணம், வழக்கு எப்போது முடிவடையும் என்று யாருக்குமே தெரியாது, கடவுளுக்கு கூட தெரியாது. பத்து வருஷம் ஆகலாம், பதினஞ்சு வருஷம் ஆகலாம், எவ்வளவு நாள்னாலும் ஆகலாம். ஏன்னா ஒரு ரெண்டாயிரம் சாட்சி, மூவாயிரம் விசாரணை, பத்தாயிரம் பக்கத்துல குற்றப்பத்திரிகை, எப்ப முடியும்? முடியாது. நேற்றைக்கு கூட வந்து உச்சநீதிமன்றம் உங்களோட நோக்கமே நீங்க ஒருவரை விசாரணை இல்லாம சிறையில் வைத்திருப்பதுதான் இடியை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கியிருந்தாங்க. ஆனால் இடி வந்து ஒரு அமைப்பு, அந்த அமைப்புல இருக்கிற அதிகாரிகள் எல்லாமே பொறுக்கி எடுத்து எடுக்கப்பட்டவர்கள். அதாவது ஒவ்வொரு துறையிலிருந்தும் விற்பனர்களை கொண்டு வந்து நம்ம இடியில வச்சிருக்கோம். அப்பேற்பட்ட ஒரு அமைப்பை அரசியல் நோக்கங்களுக்காக இப்படி சிதைப்பது என்பது எதிர்மறை விளைவுகளை தோற்றுவிக்கும் என்பதுதான் இந்த வழக்கின் இந்த பிணையின் முக்கியத்துவம் என்று நான் கருதுகிறேன்.
விசாரணை தாமதம், முதன்மை வழக்கு முடிந்து பிஎம்எல்ஏ வழக்கு விசாரணை தாமதம் என்ப அடிப்படையில் தான் தற்பொழுது நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தால், இதற்கு முன்பு மதுபான கொள்கை முறைகேடு வழக்கிலும் டெல்லியினுடைய முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா ஆகியோருக்கும் கூட இந்த ஜாமீனானது வழங்கப்பட்டிருக்குது இல்லையா? அவருடைய வழக்கிற்கும் இதுக்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்கிறதா? மீண்டும் அமைச்சராக செந்தில் பாலாஜி மாறுவதற்கான சூழல் கனிந்திருக்கிறதா? எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் நகர்வாகவும் நிகழ்வாகவும் இந்த வழக்கை நம்ம பார்க்கலாம் ஷியாம்?
சரியான கேள்வி. அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கிலே ஏற்கனவே ஒரு ஜாமீன் கொடுக்கும் போது அவர் வந்து முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, தலைமைச் செயலகத்துக்கு போகக்கூடாது, அரசாங்க கோப்புகளில் கையெழுத்து போடக்கூடாது என்கிற பெரிய பெரிய நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருந்தன. அதற்கு பிறகு அவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்கும்போது, அதாவது இடைக்கால ஜாமீன் வழங்கும் போது, அந்த தீர்ப்பை நாங்கள் நீர்த்து போக செய்ய முடியாது, எங்களுக்கு கருத்து மாறுபாடு இருக்கிறது, ஆனால் அது ரெண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, நாங்களும் ரெண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, எனவே நீங்கள் அதிலே வந்து உங்களுக்கு நிவாரணம் வேண்டும் என்றால் பெரிய அமர்வுக்கு போக வேண்டும் என்று கூறிவிட்டார்கள். செந்தில் பாலாஜி வழக்கிலே அப்படியான நிபந்தனைகளை இடி தரப்பு கேட்டும் கூட கொடுக்கவில்லை. இது மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு. எனவே இடி தரப்பு இனிமேல் அணுகுவதாக இருந்தால் ஐந்து நீதிபதிகளை கொண்ட ஒரு அமர்வுக்கு தான் அணுக வேண்டும். அது ஒரு பெரிய லாங் ப்ரொசீஜர். எனவே செந்தில் பாலாஜி அமைச்சராவதிலே தடை இல்லை. காரணம், அவர் எம்எல்ஏவாக இருக்கிறார். எம்எல்ஏவாக தகுதி இழப்பு ஏற்பட்டால் தான் அமைச்சராக முடியாது. எம்எல்ஏவாக தகுதி இழப்பு ஏற்படுவதற்கு இரண்டு கூறுகள் இருக்கின்றன. ஒன்று ஃபார் பீயிங் எ மெம்பர், இன்னொன்று for being chosen as a member. எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான தகுதி இழப்பு அனைவருக்கும் தெரிந்தது, அன்சவுண்ட் மைண்ட், இப்படியான விஷயங்கள். ஆனால் இதில் எம்எல்ஏவாக தொடர்வதற்கு அவருக்கு தகுதி இழப்பு இல்லை. எனவே அவர் அமைச்சர் ஆகலாம். ஆனால் அது வந்து ஆளுநரை பொறுத்தது. ஆளுநர் அடுத்த கட்ட போரை வந்து ராஜ்பவனில் தொடங்குவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
தராஷ்யாம், ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கலாம். இரண்டு நாட்களுக்கு முன்பு, அதாவது நேற்றைய முன்தினம்தான் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது முதலமைச்சர் ஸ்டாலின் அவரிடம் கேட்கப்பட்டது, அமைச்சரவையில் மாற்றம் இருக்குமா, உதயநிதி மீண்டும் துணை முதலமைச்சர் ஆகுவாரா அப்படின்ற கேள்விக்கு மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது அப்படின்ற ஒரு பதிலை முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னதை நாம் பார்க்கின்றோம். மாற்றம் அமைச்சரவையில் உருவாகுமா?
மாற்றம் அமைச்சரவையில் உருவாவதில் ஏமாற்றம் இருக்காது என்றுதான் முதலமைச்சர் சொன்னதாக நாம் பொருள் கொள்ள வேண்டும். செந்தில் பாலாஜிக்கான பிணை என்பது நிச்சயமாக ஏமாற்றம் தந்திருக்காது. ஏனென்றால் ஓரளவுக்கு இது எதிர்பார்க்கப்பட்ட விஷயம், எதிர்பார்க்கப்பட்ட திசையில் தான் இந்த காய் நகர்ந்திருக்கிறது. ஆனால் அமைச்சர் என்று வரும்போது ஆளுநர் என்னென்ன ஆட்சேபனைகளை கொடுக்க போகிறார் என்பது உண்மையிலேயே யாருக்கும் தெரியாது. முதலமைச்சரின் தனிப்பட்ட விருப்பம் தான். ஆனால் பொன்முடி அமைச்சராகும் போது ஆளுநர் என்னென்ன முட்டுக்கட்டைகளை போட்டார், இதெல்லாம் நாம் நன்கு அறிந்ததுதான். எனவே அது கொஞ்சம் தாமதமாவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அது வரைக்கும் உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவதை தாமதப்படுத்துவார்களா என்பது நமக்கு தெரியாது. அடுத்த வாரம் அல்லது அக்டோபர் மாதம் முதல் வார கடைசியிலே வந்து துணை முதல்வர் ஆக்கப்படுவார் என்றுதான் கூறப்படுகிறது. எனவே அடுத்தடுத்த பத்து நாட்களுக்குள் அல்லது ஏழு நாட்களுக்குள் அரசியல் காய்கள் எந்த திசையில் நகர்கின்றன என்று என்பதை பார்த்துத்தான் இதிலே நாம் வந்து ஒரு ஒரு பார்வையை முன்வைக்கிறோம்.
நன்றி. இணைப்பில் வந்து மிக நீண்ட விளக்கங்களை பதிவு செய்தீர்கள். இணைப்பில் வந்ததற்கு நன்றி தராசு ஷ்யாம்.